ரோஹித் சர்மாவை அசிங்கப்படுத்திய மும்பை இந்தியன்ஸ், நான் இந்த வருஷம் வெளியே போக போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தார் ரோஹித் சர்மா. நான் ஆக்ஷனுக்கு போக போகிறேன், மும்பைக்கு நான் இனிமே ப்ளே பண்ண போகிறதில்ல, ஸோ இதுதான் என்னுடைய கடைசி முடிவு என ரோஹித் சர்மா கூறியதற்கு மும்பை இந்தியன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ இருந்தால் தான் எங்களால் ஜெயிக்க முடியுமா, நீ இல்லைனா கூட எங்களால் ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு நீ வெளியே போன்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா அவர்களை தற்பொழுது வெளியே அனுப்பியிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவரை அன்ஃபாலோ வந்து பண்ணிட்டாங்க. மும்பை இந்தியன்ஸ்லேருந்து அவர் அன்ஃபாலோ பண்ணிட்டாரு. அவரும் பண்ணிட்டாரு. நீங்கள் என்னடா வெளியே அனுப்புறது, நானே வெளியே போகிறேன், எனக்கு என்ன உங்கள் டீமில் ஆடுறதுக்கு இடம் கிடைக்கலன்னா வேறு டீமில் கிடைக்காதான்னு சொல்லிட்டு நான் ஆக்ஷனுக்கு போக போகிறேன், என்னுடைய ஆக்ஷனில் மட்டும் நீங்கள் கதையை பாருங்கள், யார் யாரெல்லாம் என்னை எடுக்க போகிறாங்க, உங்களை வச்சு செய்யறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா சும்மா தரமான சம்பவம் செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காரு மும்பை இந்தியன்ஸை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா மும்பையில் ஒரு தரமான பிளேயராக இன்னைக்கு வரைக்குமே இருந்துட்டு வந்துட்டு இருந்தார். கிட்டத்தட்ட 5 ட்ரோஃபிகளை வந்து வின் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. எதுக்காக இந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணாருன்னு பார்த்தா அவர் ஒரு மும்பை இந்தியன்ஸில் ரொம்ப நாளமாக ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. அவருடைய பங்களிப்பு என்பது மிக சூப்பராக இருந்துச்சு. பட் இருந்தாலுமே 2024 சீசனில் அவருடைய மரியாதையை இழக்க வச்சுட்டாங்க மும்பை இந்தியன்ஸ் அணி அவர்கள். ரோஹித் சர்மா என்னிடம் எந்த ஒரு வார்த்தையும் கூறாமல் என்னை பதவியிலிருந்து தூக்கியது. அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மாவை மைதானத்திற்குள் வைத்து ஹார்திக் பாண்டியா மரியாதையை இல்லாமல் நடத்தியது. இது போன்ற பல விஷயங்கள் வந்து ரோஹித் சர்மாவை வந்து கேவலப்படுத்தியது. இதனால தான் ரோஹித் சர்மாவுக்கு ரொம்பவே மன உளைச்சல் ஆயிட்டாரு. ஏன்னா 5 டைட்டில் வின் பண்ணி கொடுத்த ஒரு கேப்டனு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா பக்கம் வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு கேப்டனாக இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட் வந்து வேற லெவலில் இருந்திருக்கணும். ஆனால் ஹார்திக் பாண்டியா அதையெல்லாம் கொஞ்சம் கூட நினைக்காமல் ரோஹித் சர்மாவை எந்த அளவுக்கு வச்சு செஞ்சாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது ரோஹித் சர்மா எப்படி மும்பையில் ஆடுவார்? அவருக்கு கேப்டன் பதவியிலும் இல்லை, ஒரு பிளேயராக ஒரு ரெஸ்பெக்டும் இல்லை, ஒரு சீனியர் பிளேயர்ன்றதுக்கான ஒரு மரியாதை கூட டீமில் கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படிடா நான் உங்கள் டீமில் விளையாடுவேன்? ஸோ எனக்கு கண்டிப்பாக இதெல்லாம் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் விஷயம், மரியாதை என்பது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் விஷயம். அதனால் எனக்கு இந்த டீம் தேவையில்லை, நான் வேறு டீமுக்கு போய் நான் ஆட போகிறேன், வேறு டீமில் மட்டும் என்னை பாரு எப்படி இருக்க அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா அடித்து சொல்லியிருக்காரு. சென்னையே எடுத்துக்கோங்களே, தோனி அவர்கள் பல ஆண்டுகளாக சென்னைக்கு கேப்டனாக இருந்தார். திடீர்னு அவர் வந்து அவருடைய கேப்டன் பதவியை ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களுக்கு விட்டு கொடுத்தாரு. விட்டு கொடுத்ததுக்கப்புறம் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் கேப்டனை வந்து எப்படி வழி நடத்தணும், எப்படி பார்த்துக்கணுன்றது ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் எல்லாருக்குமே காட்டியிருப்பார். தோனியை வந்து அந்த அளவுக்கு ஒரு முன்னாள் கேப்டன் மாதிரி நடத்தாமல் அவர் தான் கேப்டன் அப்படின்ற மாதிரி நடத்திட்டு இருக்காரு ருத்ராஜ் கெய்க்வாட். ஸோ என்றைக்குமே தோனி தோனி தான், என்றைக்குமே ரோஹித் சர்மா ரோஹித் சர்மா தான்.
இருந்தாலுமே ரோஹித் சர்மாவும் இன்னைக்கு வரைக்குமே ஒரு தலை சிறந்த கேப்டனாக தான் இருக்கார். கண்டிப்பாக அவரை கேப்டன்சியில் மிஞ்ச யாருமே கிடையாது. அப்படி இருக்கும்போது ரோஹித் சர்மாவை இந்த அளவுக்கு கீழ்த்தனமாக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மா இந்த டைமு வேற ஐபிஎல் அணிக்கு ஆட போகிறதா அவர் வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் சொல்லிட்டாரு. ஸோ அது கூடிய விரைவில் அதுக்கான முழு விளக்கமும் முழு தெளிவான விளக்கமும் வரப்போகுது. ரோஹித் சர்மா தக்கிட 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 தான்ட்டு வெளியே வரப்போறாரு, செய்ய போறாரு. எந்த டீமுக்கிட்ட mumbaiindians மாட்டி தவிக்க போகுது அப்படின்னு தெரியல. ஹார்திக் பாண்டியா எந்த அளவுக்கு இனிமே டீமை அடி வாங்க வைக்க போறாருன்றதை நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். ரோஹித் சர்மாவுடைய அடியையும் பார்க்க போறோம், ரோஹித் சர்மாவுடைய ஆக்ஷனையும் பார்க்க போறோம். ரோஹித் சர்மா மும்பைக்கு எதிராக பண்ணக்கூடிய ஒவ்வொரு தரமான சம்பவத்தையுமே அப்படி காத்துக்கிட்டு இருக்கோம் பார்க்கறதுக்கு எல்லா ரசிகர்களும். இதனாலே மும்பை இந்தியன்ஸ் கண்டிப்பாக கீழே இறங்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது மக்களே. ஸோ ரோஹித் சர்மா என்னடா நீ என்னடா வெளியே போகிறது, நான் வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா வெளியே போயிருக்காரு. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.